ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இன்று நீங்கள் மன நிதானத்தை இழக்கக்கூடும் என்பதால் கவனமாக இருங்கள். பணியிலோ அல்லது பொது இடத்திலோ பெரும் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டுவிடும் என்பதால் அமைதியை பராமரியுங்கள். ஏரிஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் உறவை காதல் நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வீர்கள். ஒருவேளை நீங்கள் தனி ஆளாக கூட இருக்கலாம். அப்படியிருந்தால் நீங்கள் உங்கள் நண்பர் ஒருவருடன் தோழமையுடன் பழகி அவரை திருமணம் செய்து கொள்ளலாமா என்று யோசிப்பீர்கள். எப்படியிருந்தாலும் இன்று அடுத்த கட்டத்துக்கு செல்வதுதான் உங்களின் முக்கிய யோசனையாக இருக்கும். ஏரிஸ் கெரியர். இன்று உங்கள் பணியிடத்தில் உங்களுக்கு அதிக பளு காத்திருக்கிறது. எனவே நீங்கள் மிக வேகமாக மாறிவரும் சூழலுக்கு ஏற்ப உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எனினும் நல்ல செய்தி என்னவென்றால் உங்களின் தீராத சக்தியுடன் இணைந்த கடும் உழைப்பு உங்களை வெற்றி பாதைக்கு இட்டுச் செல்லும். ஏரிஸ் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் நிதி நிலைமை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். அதேபோல ஏதேனும் ஒரு பெரிய தொகையை கடன் வாங்குவதற்கு முடிவு செய்திருந்தால் அதை தள்ளி வையுங்கள். அதை பின்னொரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம். ஏரிஸ் ஹெல்த். இன்று உங்கள் உடல் ஆரோக்கியத்துடன் விளங்கும். உங்களுடைய உடல் எப்போதும் நலமுடன் திகழ வேண்டும் என்றால் பயனற்ற உணவுகளை சாப்பிடுவதை விட்டுவிட்டு வலிமை தரும் சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது முக்கியம். இதன் மூலம் விரைவில் முதுமை அடைவதிலிருந்து உங்களை காத்துக்கொள்ளலாம். டாரஸ் ஓவர்வியூ. இன்று நெருங்கிய நண்பருடனான உறவில் விரிசல் உண்டாகலாம். கோபமோ சிறு மனக்கிளர்ச்சியோ உங்களை தோற்படிப்பது நல்லதல்ல. பதிலாக உங்களுக்கிடையில் நடந்த பெருமைக்குரிய விஷயங்களை நினைத்து பாருங்கள். சில சமயம் பிரியமான தொலைபேசி தொடர்பு நிலைமையை சரியாக்கலாம். டாரஸ் ரொமான்ஸ். சமீபத்தில் உங்கள் துணைவர் செய்த ஒரு காரியத்தால் இன்று நீங்கள் ஏமாற்றமடையலாம். ஆனால் அதை நினைத்து பார்த்து வருந்த வேண்டாம். உங்கள் உறவு முறை சுமூகமாக இருக்க வேண்டுமென்றால் அவற்றை பெரிதுபடுத்தாதீர்கள். அதை மன்னித்து மறந்து விடுங்கள். டாரஸ் கெரியர். இந்த சமீபத்திய வேலை மாற்றத்தால் நீங்கள் அதிருப்தியும் ஏமாற்றமும் அடையலாம். துரதிருஷ்டவசமாக இந்த நிலையை சிறிதுதான் மாற்ற முடியும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டாரஸ் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் ஒரு தொழிலில் ஈடுபடும் முன் பல வாய்ப்புகளை பற்றி யோசித்து அதன்பின் ஒரு சரியான முடிவை எடுக்க வேண்டும். எதிர்காலத்தை பற்றி நன்கு சிந்தித்து நீங்கள் நல்ல ஒரு முடிவை இப்போது எடுக்க வேண்டும். நீங்கள் பங்குச்சந்தை முதலீட்டில் ஈடுபடவில்லை என்றால் நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் ஈடுபடலாம். டாரஸ் ஹெல்த். விபத்து நிகழ்வதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதால் இன்றைய தினத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருத்தல் அவசியம். பெரிய அளவிலான ஆபத்து ஏதும் வராது என்பதால் இதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம்.
கவனமாக இருப்பதன் மூலம் விபத்துக்களை தவிர்க்க முடியும். பெரிய அளவிலான பிரச்சனை எதுவும் வராது. நன்றாக இருப்பதாகவே இன்று உணர்வீர்கள். கவலை வேண்டாம். ஜெமினி ஓவர்வியூ. இன்று நல்ல விஷயத்திற்காக உங்களது நேரத்தையே ஒதுக்குவீர்கள். இன்று உள் மனதின்படி உங்களது நேரம் அல்லது வளங்களை வழங்குவதற்கான நிறுவனங்களை தேர்ந்தெடுங்கள். உதவி பெறுகிறவர்களும் நீங்களும் நன்றாக உணர்வீர்கள். ஜெமினி ரொமான்ஸ். உங்களுக்கு பிடித்தமானவர்களிடமிருந்து பரிசு கிடைக்கலாம். அதற்கு நன்றி தெரிவியுங்கள். ஏனென்றால் அது இதயத்தின் ஆழத்திலிருந்து கொடுக்கப்பட்டதாகும். அதனால் அதற்கு நன்றி தெரிவிக்க மறக்க வேண்டாம். இதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஜெமினி கெரியர். புதிய கம்பெனியில் வேலை சேர்ந்திருக்கும் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். உங்களால் லாபம் ஏற்படுவதை நிர்வாகம் புரிந்து கொள்ளும். ஜெமினி ஃபைனான்ஸ். புதிய வாகனம் வாங்க இன்று உன்னதமான நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் கார் உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். நீங்கள் விரைவில் கார் வாங்குவதற்கு தயாராக இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஷோரூம் சென்று பார்க்கலாம். ஜெமினி ஹெல்த். சிறு சிறு காயங்கள் ஏற்படுவதற்கு இன்று வாய்ப்புள்ளது. எனவே வாகனம் ஓட்டும் போதும் சமையல் செய்யும் போதும் கவனத்துடன் இருக்க வேண்டும். கவனமாக இருந்தால் மோசமான விளைவுகளிலிருந்து தப்பிக்கலாம். கேன்சர் ஓவர்வியூ. இன்று உங்களுக்கு உற்பத்தி திறன் உள்ள நாள். மனதில் பயணம் மேற்கொள்ளும் விருப்பம் இருந்தால் இன்று அதற்காக திட்டமிடவும். அது ரசிக்க தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும். கேன்சர் ரொமான்ஸ். இன்று நீங்கள் திருமணமாகாதவராக இருந்தால் நண்பர்களுடன் வெளியே சென்று உங்களது வாழ்க்கை துணைவியாக வரப்போகிறவர் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பதிருப்பது பற்றி கூறுவீர்கள். அதுபோன்று ஒருவர் கிடைக்காததால் சிறிது ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த நபர் உங்களை சுற்றித்தான் இருக்கிறார். நன்றாக பாருங்கள், அவரும் உங்களை தேடக்கூடும். கேன்சர் கெரியர். தொழிலில் பணி நெருக்கடியை சமாளிப்பது கஷ்டமாக இருக்கலாம். அதிக பலம் உங்களை காப்பாற்றும். அவசர முடிவுகள் தவறாக கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். பிரச்சனையை தவிர்க்க கவனம் தேவை. கேன்சர் ஃபைனான்ஸ். உங்கள் வருமானம் மிகவும் அதிகமாக இருப்பதால் நீங்கள் உங்கள் செலவை பற்றி கவலை கொள்ள தேவையில்லை. இன்று உங்கள் கவனம் அனைத்தையும் உங்கள் நிதி வருவாயில் வையுங்கள். சிறிய சிறிய வருமானம் மற்றும் இழப்பை பற்றி கவலைப்படாதீர்கள். ஒவ்வொரு ஆண்டும் உங்கள் வருமானம் உயர்ந்து கொண்டேதான் போகிறது. கேன்சர் ஹெல்த். இன்று அச்சமூட்டும் சம்பவங்கள் ஏற்படலாம் என்பதால் கெட்ட கனவுகள் ஏற்படுவது குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். தூங்கச் செல்லும் முன் கவலை ஏதும் இல்லாமல் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளவும். லியோ ஓவர்வியூ. இன்று தேர்வு இருப்பவர்களுக்கு தொல்லை தரும் நாள். கவனம் சிதறி படிப்பில் ஆர்வம் குறையலாம். இதனால் சோர்வடையாமல் உங்களால் முடிந்த அளவு திறமையை வெளிப்படுத்துங்கள். நிச்சயம் வெற்றி கிடைக்கும். Leo romance.
நீங்கள் தனி நபராக இருந்தால் விரும்பத்தகாத வகையில் காதலில் சிக்கலாம். ஆனால் இதில் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்பது அல்ல. எனினும் எச்சரிக்கையாக இருங்கள். லியோ கெரியர். மாணவர்கள் தங்களது வேலைக்கான வாய்ப்புகள் குறித்து குழப்பமடைவார்கள். இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களது வாய்ப்புகளை ஆராயுங்கள். வாய்ப்புகளை பல்வேறு தரப்பில் ஆராயுங்கள். இது மிகவும் உபயோகமானதாக இருக்கும். லியோ ஃபைனான்ஸ். நீங்கள் ஒரு தொழிற்சாலையில் பணிபுரிபவராக இருந்தால் நீங்கள் உங்கள் தொழிலின் எதிர்காலம் குறித்து மிகவும் அதிகமான சிந்தனை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமான தினமாக இருக்கும். உங்கள் தொழிலில் புதிய மாற்றங்களை கொண்டுவதற்கான வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். லியோ ஹெல்த். உங்களுக்கு பிரியமானவரின் உடல் நலத்தில் அக்கறை செலுத்தவும். தற்போது சில கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. வர்கோ ஓவர்வியூ. இன்று வெளிநாட்டிலிருந்து விருந்தினர்கள் வருவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது. கேளிக்கை மனநிலை நிலவும். உங்களுக்கு இந்த நேரத்தில் வேலை அதிகம் இருந்தாலும் இந்த நேரத்தை நிம்மதியாக இருக்கவும் கிளர்ச்சியூட்டவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் மனநிலையை இலகுவாக்கி மகிழ்ச்சியை அளிப்பார்கள். வர்கோ ரொமான்ஸ். உங்கள் துணைவரின் உணர்வுகள் தொடர்பாக ஆழமான அக்கறை செலுத்த வேண்டும். உங்கள் இருவரையும் நெருக்கமாக்க இது உதவும். இதை சாதிக்க நீங்கள் உங்கள் துணைவரை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். இருவரும் பரஸ்பரம் ஒருவர் உணர்வுகளை மற்றவர் மதிக்க வேண்டும். வர்கோ கெரியர். பணி சம்பந்தப்பட்ட மன உளைச்சல் உங்களை தொந்தரவுபடுத்தும். பணி சம்பந்தமான சுமை அதிகம் இருந்தாலும் பதற்றங்கள் மறையத் தொடங்கும். உங்களது கவனத்தை அதிகரியுங்கள். இதை குறைக்க பதற்றமற்ற காலத்தை உங்கள் கவனத்தையும் உற்பத்தியையும் அதிகரிக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வர்கோ ஃபைனான்ஸ். உங்கள் பொருளாதார இலக்குகளை உங்கள் நேர்மையான அணுகுமுறை மற்றும் உங்கள் தொழில் திறமையால் மட்டுமே சாதித்துக் கொள்ள முடியும். உங்கள் தொழிலில் நீங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருப்பீர்கள். அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் திறமையின் மீது உங்களால் எவ்வளவு முடியுமோ அத்தனை தூரம் அதை வளர்த்துக் கொள்வது நல்லது. வர்கோ ஹெல்த். இன்றைய தினத்தில் சாலையில் வேகமாக வாகனங்களை ஓட்டுவதை தவிர்க்கவும். குறிப்பாக நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்யும் போது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. காரில் செல்பவர்கள் கண்டிப்பாக சீட் பெல்ட்டை அணிந்து கொள்ள வேண்டும். லிப்ரா ஓவர்வியூ. ஒரு சமூக நிகழ்ச்சி, கொண்டாட்டங்கள் போன்றவற்றில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பொறுப்புகள் மற்றும் ஆழ்ந்த காரியங்களில் ஈடுபட மனம் இருக்காது. நாளை முதல் பொறுப்புகளை கவனிக்க வேண்டும் என்பதால் இந்த நேரத்தை அனுபவியுங்கள். லிப்ரா ரொமான்ஸ். இன்றைய தினம் உற்சாகமானதாக இருக்கும். உங்கள் துணைவர் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பும் உங்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள்வார். சிறிது நேரத்தை ஒதுக்கி இருவரும் ஒன்றாக நேரத்தை செலவிடுவதால் உங்கள் காதல் உணர்வுகள் மீண்டும் உயிர் பெறும். இன்று இருவரும் மகிழ்ச்சியாக உலகை மறந்து இருப்பீர்கள். லிப்ரா கெரியர். ஒரு புதிய திட்டம் உங்களை வரவேற்கிறது. உங்களுக்கு விருப்பமான நாளாகும். எதிர்பாராத இடத்திலும் தொழில் வாய்ப்புகளை எதிர்பாருங்கள்.
லிப்ரா ஃபைனான்ஸ், நீங்கள் உங்கள் தொழிலில் மாற்றத்தை உருவாக்க நினைத்தீர்கள் என்றால் இன்றைய தினம் உங்கள் அனைத்து சக்தியையும் பயன்படுத்தி அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள். அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி திட்டமிடுதல் என்பது தற்போதைய சூழலில் மிகவும் கடினமான ஒன்றாகும். எனவே நீங்கள் மனதை இருத்தி அதை செய்ய வேண்டும். லிப்ரா ஹெல்த், கெட்ட கனவு ஒன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். அது இரவு உறக்கத்தை பாதிக்கலாம். இரவு உறங்கப் போகும் முன் சூடான பாலை அருந்துங்கள். ஸ்கார்பியோ ஓவர்வியூ, இன்று எதிர்பாராத புதிய அனுபவத்தை பெறுவீர்கள். வாழ்க்கையின் திருப்பங்கள் புதிதான ஒன்றை கற்பிக்கிறது. அனைத்து சவால்களிலிருந்தும் முக்கியமானவற்றை கற்க வேண்டும். நீங்கள் இயற்கையாகவே அனுபவத்தையும் அறிவையும் பெற விரும்புவதால் அதை சந்தோஷமாக அனுபவிப்பீர்கள். ஸ்கார்பியோ ரொமான்ஸ், நீங்கள் விரும்புபவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதால் வாழ்க்கை சுமூகமாகச் செல்வதாக நினைப்பீர்கள். பிறரை மகிழ்ச்சிப்படுத்தவென உங்கள் சொந்த இலக்குகளை தொலைக்காதீர்கள். குடும்பத்துக்கும் காதலுக்கும் இடையே சமச்சீர் நிலையை பராமரியுங்கள். ஸ்கார்பியோ கெரியர், இந்த தருணத்தில் நீங்கள் உச்சத்தில் இருக்கிறீர்கள். எல்லாம் உங்களின் கட்டுப்பாட்டிற்குள் உள்ளது. உங்களது பொறுப்புகளுக்கு நீங்களே தலைமை வகிக்கிறீர்கள். இதே வழியை பின்பற்றினால் எல்லாமே உங்களுக்கு ஆதரவாக அமையும். எனினும் உங்களின் கணக்கு வழக்குகளில் கவனம் கொள்வது அவசியம். ஏதாவது இடரல் இருக்கிறதா என்று அவ்வப்போது நீங்கள் சோதனை செய்து கொள்வது புத்திசாலித்தனமானது. ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ், இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த வகையில் வருமானம் வரும். இது நிரந்தரமானது அல்ல. இது நீங்கள் முடித்துக் கொடுத்த திட்டப்பணிக்காக நீங்கள் பெறும் லாபம் மட்டுமே. எதிர்காலத்தில் பொருளாதார பிரச்சனைகளை தடுப்பதற்கு நீங்கள் இந்த பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். ஸ்கார்பியோ ஹெல்த், உங்களுக்கு இருந்து வரும் மூட்டுவலி அதிக பளுவை தூக்கினால் அதிகமாக கூடும். ஆகவே சிறு உடற் பிரச்சனைகள் வரக்கூடும். உடல் நலத்தை பாதுகாக்க நல்ல முடிவுகளை எடுப்பதன் மூலம் பிரச்சனைகளை குறைக்க முடியும். சஜிடேரியஸ் ஓவர்வியூ, உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் இருப்பதில் புத்துணர்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். குடும்பம் ஒன்றாக கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல நாள் பார்த்திருந்த மற்றும் நெருக்கமானவர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். நிம்மதியாக இருப்பதற்கான வாய்ப்பு ஒவ்வொரு நாளும் கிடைக்காது. சந்தோஷமாக இருங்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ், உங்கள் இல்லத்தில் அமைதியான மற்றும் இனிமையான சூழ்நிலை நிலவுவதை பெரும்பாலானவர்கள் உணர்வீர்கள். சண்டை சச்சரவுகள் முடிவுக்கு வந்து உங்களைச் சுற்றிலும் ஏராளமான அன்பையும் காதலையும் காண்பீர்கள். இன்று உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இடையிலான பிணக்குகளும் உங்கள் குழந்தைகளுடனான பந்தமும் உறுதியடையும். அனுபவித்து மகிழுங்கள். சஜிடேரியஸ் கெரியர், நீங்கள் சட்ட மாணவரானால் இன்று நல்ல செய்தி கிடைக்கும். அது தேர்வு முடிவு என்றாலும் அல்லது வேலைக்கான தேடல் என்றாலும் அதில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதை முழுமையாக பயன்படுத்தி நன்றாக உழையுங்கள். பணியில் இருப்பவர்களுக்கு முயற்சிக்கெல்லாம் பலன் கிடைக்கும். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ், பொருளாதார ஸ்திரமின்மை அடைந்திருப்பதால் நீங்கள் இன்று நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள்.
அந்த நேரத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய அளவிலான லாபத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தாது. சஜிடேரியஸ் ஹெல்த். நீங்கள் குறைந்த அல்லது அதிக இரத்த அழுத்தம் உடையவராக இருப்பவரானால் இன்று உங்கள் உடல்நிலையில் நிச்சயம் முன்னேற்றம் ஏற்படும். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கை முறையிலும் மாற்றங்கள் நிகழும். எளிய உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கேப்ரிகான் ஓவர்வியூ. உங்களது வீட்டில் சில பிரச்சனைகளை அனுபவிப்பீர்கள். பிரச்சனைகளை தீர்க்க உண்மையாக முயற்சி செய்யுங்கள். வீடு ஒரு வரவேற்கத்தக்க அமைதியான இடமாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் ஒரே இடத்தை பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் சொல்வது வெளிப்படையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும். கேப்ரிகான் ரொமான்ஸ். உங்கள் துணைவரை பிரிந்து சமீப காலமாக நீங்கள் தனியாக இருக்கக்கூடும். இன்று இந்த விஷயத்தில் சிறிது முன்னேற்றத்தை கண்டாலும் உங்கள் அன்புக்குரியவரை விரைவிலேயே நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள். ஏதேனும் சிறப்பாக திட்டமிடுங்கள். கேப்ரிகான் கெரியர். உங்களுக்கு தகுந்த வேலைவாய்ப்பு குறித்து எதுவும் தெரியாமல் இருந்தால் வேலைவாய்ப்பு ஆலோசகருடன் கலந்தாலோசனை செய்யுங்கள். அவர்களிடமிருந்து பெறும் ஆலோசனை சரியான திசையை காட்டும். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். உங்களுக்கு நெடுநாட்களாக வாராத கடன்கள் வந்து சேரும். இது உங்களது வாழ்க்கையில் பல பகுதிகளில் உதவும் என்பதால் இது வரவேற்கத்தகுந்த விஷயமாகும். நீங்கள் கடன் பெற்றவராக இருந்தால் அதை திரும்பச் செலுத்துமாறு நீங்கள் கேட்டுக்கொள்ளப்படலாம். கேப்ரிகான் ஹெல்த். இன்று நீங்கள் நல்ல உடல் நிலையில் இருப்பீர்கள். உங்களது பாதையில் நீங்கள் தடுமாறவில்லை. ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி செய்து மகிழுங்கள். உங்களுக்கு உள்ள வசதிகளை முழுமையாக அனுபவித்துக் கொள்ளுங்கள். அக்வேரியஸ் ஓவர்வியூ. இன்று குழு சார்ந்த காரியங்களில் ஈடுபாடு தெரிகிறது. நீங்கள் புதிய மனிதர்களை சந்திப்பதுடன் பணியிடத்திலும் சமூகத்திலும் முக்கிய இடத்தில் இருப்பீர்கள். வாழ்க்கை பற்றிய உங்களது கண்ணோட்டத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு வெளி தொடர்புகளில் புதிய எல்லைகளை காண முடியும். அக்வேரியஸ் ரொமான்ஸ். உங்கள் வாழ்க்கை துணையுடன் தவிர்க்க இயலாத பூசலில் ஈடுபடுவீர்கள். இதை தவிர்க்க துணைவருடன் மனம் விட்டு பேச நேரம் ஒதுக்குங்கள். முடிவில் ஒருவர் கருத்துக்களை மற்றவர் ஏற்றுக்கொள்வதால் இருவருக்குமிடையே ஒத்திசைவு உண்டாகும். அக்வேரியஸ் கெரியர். திரைப்படத் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வர்த்தக வாய்ப்புகள் இருக்கும். அதற்கு உடனடி பலன் கிடைக்கும் என்பதால் வாய்ப்பை தவறவிடாதீர்கள். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். உங்கள் தொழிலில் சூழல் சரியில்லாவிட்டாலும் அதனை நீங்கள் சரியாக சமாளிக்கக்கூடிய திறனை பெற்றிருக்க வேண்டும். உங்கள் தொழிலில் முன்னோடியாக இருப்பவரிடம் நீங்கள் தொடர்பு வைத்திருக்க வேண்டும். உங்கள் தொழில் நடத்தை சரியாக இருக்கிறது. இருந்தாலும் சில நேரங்களில் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். அக்வேரியஸ் ஹெல்த். கடுமையான நோய் ஒன்றை முன்னமே கண்டறிவதால் அதை தியானம் மற்றும் உணவு கட்டுப்பாட்டின் மூலம் தீர்க்க முடியும். மேலும் நல்ல உடல் நிலையை பெற உடல் அளவில் முயற்சி செய்யுங்கள்.
உங்களது உடல் நலனுக்கு முன்னுரிமை அளிப்பதால் பலன் கிட்டும். உடல் பிரச்சனைகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். பைசஸ் ஓவர்வியூ. நிறைவேற்றப்படாத சில வெளிநாட்டு வாய்ப்புகளிடமிருந்து சாதகமான பதில்கள் வரக்கூடும். நீங்கள் மாணவராக இருந்தால் அது பல்கலைக்கழகத்திற்கான அனுமதியாக இருக்கலாம். நீங்கள் வெளிநாட்டு வேலையை விரும்புவராக இருந்தாரோ அல்லது சர்வதேச வர்த்தகம் ஒன்று நிலுவையில் இருந்தாலோ அது ஒரு புதிய பணியை இன்று தொடக்கலாம். பைசஸ் ரொமான்ஸ். காரணம் ஏதுமின்றி கோபப்படுவதை விட்டுவிட்டு இன்று அமைதியாக இருக்க முயலுங்கள். உங்கள் துணைவரின் தேவைகளை அறிந்து செயல்படுங்கள். கோபத்தை துறந்து எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்க பழகுங்கள். மன அழுத்தத்துடனும் பதற்றத்துடனும் இருப்பது இன்று உங்கள் உறவுகளை மேம்படுத்தாது. பைசஸ் கெரியர். உங்களது வேலை பற்றி உங்களுக்கு குழப்பம் உண்டாகலாம். அனுபவம் உள்ளவரிடம் ஆலோசனை கேட்பீர்கள். அவரிடம் எதையும் மறைக்காமல் உதவி கேளுங்கள். அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். தடைப்பட்டு வந்த வேலைகள் வேகம் பிடிக்கத் தொடங்கும். பைசஸ் ஃபைனான்ஸ். இன்றைய தினம் உங்கள் பொருளாதார வாழ்க்கையை பொறுத்தவரை மிகச்சிறந்த தினமாகும். உங்கள் வருவாய் எந்தவித மாற்றமும் இல்லாமல் உறுதியாகவும் சீராகவும் உள்ளது. மேலும் பொருளாதாரத்தை பொறுத்தவரை எந்தவித பெரிய பிரச்சனையையும் நீங்கள் எதிர்கொள்ள தேவையில்லை. பைசஸ் ஹெல்த். சமீபத்தில் உங்களை தொல்லைப்படுத்தி வந்த நோயை தீர்க்க இன்று டாக்டரிடம் செல்லுங்கள். ஏனெனில் சிறு பிரச்சனையை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது பெரிய பிரச்சனை ஆகிவிடும்.